வணக்கம். மேற்கு வங்காளம் நம்மோட சேர்ந்து சட்டமன்ற தேர்தலை சந்திக்கவிருக்கிறாங்க. ஸோ தேசிய அளவுல பெரிய அளவுல பார்க்கப்படக்கூடிய ஒரு மாநிலங்கள்ல ஒன்று. bjp அண்ட் trinamool congress ரெண்டு பேரும் நேர் எதிராக மோதக்கூடிய மாநிலம். மூன்றாவது முறையா ஆட்சியில் இருக்கிறாங்க trinamool congress கட்சி. மாநிலத்தினுடைய முதல்வரா mamata banerjee இருக்கிறாங்க. ஸோ இந்த முறை நாங்க ஆட்சியை கைப்பற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு bjpயும், இல்லைங்க நாங்க தான் தொடர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு trinamool congress சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ யாருக்கான வெற்றி வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா டுடே சி ஓட்டரோட சேர்ந்து மூட் ஆஃப் the nation அவங்களுடைய மேகசினுக்காக எடுத்த கருத்து கணிப்பு முடிவுல இன்னைக்கு டேட்ல மேற்கு வங்காளத்துல லோக்சபா தேர்தல் நடந்ததுன்னா யாருக்கான வெற்றி வாய்ப்பு அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறாங்க. லோக்சபா தேர்தல் அப்படின்னு சொல்லி தான் எடுத்திருக்கிறாங்க. ஆனாலுமே அடுத்து சட்டமன்ற தேர்தல் எதிர்நோக்கி இருக்கிறதுனால இரண்டு கட்சிகளுக்குமான சாய்ஸ் மக்கள் கிட்ட என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். India Today and C Voter அவர்கள் கேட்கும் பொழுது இன்னைக்கு டேட்ல லோக்சபா தேர்தல் நடந்ததுன்னா யாருக்கான வாய்ப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது என்டிஏ 42% வாக்கு, இந்திய அலையன்ஸ் 54% வாக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்திய அலையன்ஸ்ல trinamool congress மட்டும் கிடையாது, congress, சிபிஎம் இவர்களெல்லாம் சேர்ந்ததுதான் வந்துட்டு இந்திய அலையன்ஸ்குள்ள வருது. சீட்டா கன்வெர்ட் பண்ணும் பொழுது trinamool congress 28 இடத்துலையும் bjp 14 இடத்துலையும் வெற்றி பெறுவார்கள். மற்றவர்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. போன முறையோட பார்க்கும் பொழுது ஆகஸ்ட் மாதத்தினுடைய மூட் ஆஃப் the நேஷனோட பார்க்கும் பொழுது trinamool congress 3 இடங்களை இழக்கிறார்கள். அந்த 3 இடங்களை bjp கைப்பற்றுறாங்க. அதே மாதிரி லோக்சபா தேர்தல் முடிவுகளோட கம்பேர் பண்ணும் பொழுது லோக்சபா தேர்தலில் trinamool congress 29 இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு அவர்கள் 28 இடத்துல தான் வெற்றி பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. congress அந்த ஒரு இடத்தை இழந்திருக்கிறாங்க. இந்த 2 இடங்களையும் trinamool congress இழக்கக்கூடிய ஒரு இடம், congress இழக்கக்கூடிய ஒரு இடம், இந்த இரண்டையும் bjp வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ bjp Lok Sabha தேர்தல் போன மூட் ஆஃப் the நேஷனை விட இந்த முறை அதிகமாக பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. 3 இடங்கள் அதிகமாக பிடிக்கிறாங்க bjp. ஸோ ஓவராலா trinamool congress 28 இடம், bjp 14 இடத்துல வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.